எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நல்ல ஒரு அப் சைடில் போச்சு. அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துலேயே நல்ல ஒரு டவுன் சைடும் வந்துச்சு, திரும்பி அப் சைடும் போச்சு. ஸோ மார்க்கெட்டு முதல் ஒரு 1 ஹவருக்கு நல்ல வாலடைலிட்டி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டு கொஞ்சம் செட்டில் டவுன் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்துச்சு. பட் கடைசியில் மார்க்கெட்டு நல்லா ஃபால் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையுமே பார்த்திங்க அப்படின்னா 380லேருந்து 230 150 பாயிண்ட்ஸ் கிட்ட ஃபால் ஆயிடுச்சு நிஃப்டி. பேங்க் நிஃப்டிலாம் சொல்லவே தேவையில்ல, அதுவும் நல்ல வாலடைலிட்டி தான். நிஃப்டி எப்படி மூவ் ஆச்சோ அதுக்கேற்ற மாதிரியே தான் மூவ் ஆச்சு. அதுவும் ஒரு அப்பு டவுன், அதுக்கப்புறம் நல்ல ஒரு சின்ன ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் மாதிரி இருந்து கடைசியில் அதுவும் ஃபால் ஆயிடுச்சு. பேங்க் நிஃப்டி 50,100லேருந்து ஆல்மோஸ்ட்டு இதுவும் ஒரு 500 பாயிண்ட் கிட்ட ஃபால் ஆயிடுச்சு. ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல ஒரு ஃபால் இருந்துச்சு. பேங்க் எக்ஸ்லேயும் நல்ல ஒரு வாலடைலிட்டி இருந்துச்சு. இன்றைக்கி எக்ஸ்பைரி இருந்துச்சு. ஸோ அதில் தான் ட்ரேட் பண்ணேன். அதுலேயும் ஊர்பட்ட வாலடைலிட்டி. ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்து இன்றைக்கி நல்ல வாலடைலிட்டி மார்க்கெட்டு. ஸோ இன்னும் போர்ட்ஃபோலியோ ரிலீஸ் ஆகலை. ஸோ யார் யார் எந்தெந்த இது அப்படின்னு மோஸ்ட்லி மார்க்கெட் இன்னும் finance மினிஸ்டர் யார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கான வாலடைலிட்டி தான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இன்றைக்கி மோஸ்ட்லி வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துருச்சு அப்படின்னா தெரிஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரில. ஸோ ஏதாவது மார்க்கெட்டு திரும்பியும் வாலடைலிட்டியே காமிக்குமா, இல்லை ஓரளவுக்கு எலெக்ஷன்லாம் செட்டில் டவுன் ஆகணுனையும் அதெல்லாம் முடிஞ்சிருமான்றது இன்னும் சரியாக தெரில. ஏன்னா ஃப்ளோர் டெஸ்ட் வேறு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இவங்க கையில் பெரும்பான்மை இல்லாதனால 2-3 கட்சி சேர்ந்து லைக் நிரூபித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அதெல்லாம் எப்போ நடக்கும்னு தெரில. ஸோ ஆல்மோஸ்ட்டு எல்லாமே நடந்து முடிஞ்சோடனையும் மார்க்கெட் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வீக்கு ஃபெட்டோட இதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன், ஈவெண்ட்டு புதன்கிழமை. ஸோ வேலைக்கிழமை அதுவும் ஒரு வாலடைலிட்டி கொடுக்கலாம். ஸோ மார்க்கெட் கொஞ்சம் இந்த வாரமும் கொஞ்சம் நியூஸ் ஃப்ளோ இருக்குது. ஸோ பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு. மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் மார்க்கெட்டு ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ப்ரீமியமை பொறுத்த வரையும் நிஃப்டியில் ஒரு டீசெண்டான ப்ரீமியமு 400 ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு டிகே தான் இருந்துச்சு ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா. பட் மார்க்கெட்டு ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருந்தனால ஓகே. பட் ஸ்டில் வந்து பெருசாக நேக்கடாக செல் பண்ணி எவ்வளோ கேப்சர் பண்ண முடியும் அப்படின்லாம் தெரியல. ஸோ வீக்லியாக இருந்தாலும் சரி, லைக் மந்த்லியாக இருந்தாலும் சரி, இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அதுக்கான ரிஸ்க் இருக்குது. பட் இன்றைக்கி ஒரு டீசெண்டான டிகே, ஒரு 70 பாயிண்ட் கிட்ட டிகே. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி டிகேலாம் ஆகி. பேங்க் நிஃப்டிலையும் அந்த மாதிரி ஒரு நல்ல டிகே தான் இருந்துச்சு. 800 ரூவாய்க்கு இருந்துச்சு, ஆல்மோஸ்ட் 700 ரூவாய்க்கு வந்துருச்சு. ஸோ நல்ல ஒரு டிகே தான் பேங்க் நிஃப்டிலையும். சாரி 900 ரூவாயில் இருந்துச்சு, 700 ரூவாய்க்கு வந்துருச்சு. நல்ல ஒரு டிகே பேங்க் நிஃப்டிலையும். ஸோ ரெண்டு மார்க்கெட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டிகே தான். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் ட்ரேட் பண்ணது என்ன அப்படின்னா லைக் பேங்க் எக்ஸ் தான். பெருசாக ஒன்றும் கிடையாது. இனிஷியலாக என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ஸ்டேடலை போட்டேன். ஸோ ஒரே ஒரு ஸ்டேடலில் 5 லாட்டு போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் 75 குவான்டிட்டி. ஸோ அப்படின்னும் போது ஒரு 5 லாட்டு போட்டேன்னு நினைக்கிறேன். அதுவும் மார்க்கெட் கொஞ்சம் வாலடைலிட்டியாக இருந்துச்சு காலைல. உடனே க்ளோஸ் பண்ணிட்டேன். அது நல்லா மூவ் ஆன உடனேயுமே க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு கால் சைடில் ரேஷியோ போட ஆரம்பிச்சிட்டேன் கால்லையே. ஸோ ரேஷியோன்னும் போது கால் சைடில் நல்லா தூரமாக தான் போட்டேன். பட் நான் போடும்போது எனக்கு ஒரு ஏதோ இஷ்யூ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், எக்ஸிக்யூஷன் தப்பாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏதோ நான் போட்டோன்னையுமே அது 10,000 ரூபா லாஸ் தான் காமிச்சது, ஏன்னு தெரில. ஸோ பிட்டிங்கில் மிஸ் ஆயிருச்சா, ஏதோ குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் மிஸ் ஆகி விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயே எனக்கு ஒரு 10,000 ரூபா லாஸ் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு சரி டவுன் சைடில், அதாவது கிரெடிட் ஸ்ப்ரெட்டு செல் பண்ணுவோம், இன்றைக்கி மார்க்கெட் மேலே போய்டும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தேன். பட் நான் செல் பண்ணோன்னுமே மார்க்கெட் ஆக்சுவலாக கீழே தான் விழுந்துச்சு. ஸோ அப்படின்னும் போது ஓரளவுக்கு ஒரு 20,000 ரூபா கிட்ட மைனஸ்லேயே தான் ஓடிட்டு இருந்துச்சு. நான் எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டவுன் சைடில் போட்ட கிரெடிட் ஸ்ப்ரெட்டை மட்டும் புட் சைடில் லைட்டு நகர்த்தி கீழே விட்டேன். ஏன்னா ரொம்ப விழுந்துருச்சு அப்படின்னா மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ அது மட்டும் விட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கால் சைடில் இருந்த கால் பட்டர்ஃப்ளை அதான் ரேஷியோவை அப்படியே நகர்த்தி நகர்த்தி வந்தேன். ஸோ கடைசி வரையும் மார்க்கெட்டு கடைசியில் இந்த அப்மூவில் நல்லா ரேஷியோக்குள்ளே வந்துச்சு. பட் இம்மிடியட்டாக மார்க்கெட்டு கீழே விழுந்து போயிருச்சு. நான் ஒரு பெரிய ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நானும் ரொம்ப நாளாக இந்த ரேஷியோ வச்சுட்ருக்கேன். ரேஷியோ வந்து மாட்டவே மாட்டேன்னு அடம் பிடிக்குது ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ ஒன்றும் பெருசாக இன்றைக்கும் வர மாதிரி வந்துட்டு திரும்பி ரிவர்ஸ் ஓடிருச்சு. அதுக்கப்புறம் புட் சைடில் தான் ரேஷியோ ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப லைட்டு குவான்டிட்டி ட்ரை பண்ணேன். ஏன்னா புட் சைடில் இந்த கிரெடிட் ஸ்ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு வெறும் லைட்டு குவான்டிட்டி புட் சைட்லேயே ரேஷியோ போட்டேன். அதுவும் வர மாதிரி தெரில. நான் ரொம்ப தூரத்தில் போட்டு வச்சிருந்தேன். ஆல்மோஸ்ட் 56,500லேருந்து போட்டு வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். மார்க்கெட் எங்கள் 800க்கு கீழே வரல. ஸோ அதனால் பெருசாக அங்கேயும் எதுவும் கை கொடுக்கல. ஸோ ஓரளவுக்கு ஓகே தான், ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் ப்ரோக்கரேஜ் ஒரு 3,000 ரூபா போய்டும். இவன் ஒரு 5,000 ரூபா சாப்பிட்டான் அப்படி போட்டால் கூட 8,000 ரூபா லாஸ் தான் இன்றைக்கி. ஸ்டில் லைக் காசெல்லாம் எஜ்ஜில் தான் போயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் எஜ்ஜு வாங்கி ஷோராக வச்சுக்கிறது. ஸோ எஜ்ஜு வாங்காம வச்சு மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு ஆல்ரெடி 2 வாட்டி மாட்டியிருக்கேன். ஸோ அதனால் ஆல்மோஸ்ட்டு எஜ்ஜு வாங்கிறதுனால அது பெருசாக அதுவே பாதி காசை தின்னுது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 19,000 ரூபா இந்த எஜ்ஜே சாப்பிட்ருக்குது. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இந்த எஜ்ஜை வாங்காம விட்டோம் அப்படின்னா அசால்ட்டாக 19,000 ரூபா 90,000 ரூபா லாஸ்ட்டில் போய் நின்றுரும். ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம். ஸ்டில் லைக் அவ்வளோ ஈஸியாலாம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வாலட்டிலிட்டி ஹெவியாக இருக்குது. இல்லைனா பிளைண்டாக ஏதாவது தில்லுக்கு துட்டுன்ற மாதிரி தான். ஸோ ஸ்ட்ராட்டஜி போட்டு கம்முன்னு உட்காரணும். எம்டிஎம்லாம் போனால் கவலையப்படக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஸ்டேடல் 500 ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு, க்ளோசிங் 200 ரூபா தான், 192 ரூபா தான். ஸோ அப்படின்னும் போது ஸ்டில் லைக் இன் ஸ்டேடல்லாம் செல் பண்ணால் பணம் பண்ண முடியும். பட் எம்டிஎம் லாஸஸ் இங்கே அக்செப்ட் பண்ணுறது தான் இங்கே மேட்ரு. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் நம்மளுக்கான கம்ஃபர்டபுள் மார்க்கெட்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸோ எனக்குலாம் இன்னும் மோஸ்ட்லி டிஃபிகல்ட் மார்க்கெட் தான். எவ்வளோ நாள் இப்படியே போகுது அப்படின்றத பார்ப்போம். மோஸ்ட்லி சீக்கிரம் செட் ஆகணும். எப்படின்னா அது பார்ப்போம், வேறு எதாவது பண்ணுறதா இல்லையா அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.